Hi hello friends, welcome to Karthikaravi lifestyle channel. இந்த சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, அப்புறம் ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தங்கமயில புதுசாக டிஜி சில்வர் வந்திருக்கு. அந்த ஸ்கீம் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் என்னென்ன பெனிஃபிட் இருக்குன்னு டீட்டெயிலாக பார்ப்போம் வாங்க. ரேட் மாரி சில்வர் ரேட்டும் ஏறிட்டே இருக்கனால டிஜி சில்வர் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா டிஜி சில்வர் வந்து தங்கமயில் ஷோரூம் எங்கே பார்த்தாலும் இருக்கிறதுனால ஈஸியாக நம்ம வந்து ரிடம்ஷன் பண்ணிக்க முடியும். தங்கமயில் ஆப்பில் நீங்கள் டிஜிட்டமாக சில்வர் காயின், பார்ஸு, வெள்ளி நகைகள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். சரி, சேர்றதுக்கான செயல்முறை பற்றி பார்ப்போம் வாங்க. ஆல்ரெடி எல்லாத்தையும் டிஜி கோல்டு இருக்கும். அதுலேயே டிஜி சில்வர்னு ஓப்பன் பண்ணிக்கோங்க. டிஜி சில்வரில் ஜாயின் ஆகி கொடுத்துக்கோங்க. ஆல்ரெடி டிஜி கோல்டு வச்சுருந்தீங்கன்னா வாங்க டீட்டெயில்ஸ் எல்லாமே தானாகவே அப்லோட் ஆகிக்கும். அதுக்கப்புறம் மினிமம் 100 ரூபாயிலேருந்து எவ்வளோ அமௌண்ட் வேணாலும் கட்டலாம், அல்லது வெயிட் பேஸ் வேணாலும் வச்சுக்கலாம். நீங்கள் ஒயிட் பேஸ் வேணும்னா ஒயிட் பேஸ் சூஸ் பண்ணிக்கோங்க. அமௌண்ட்னா அமௌண்ட்டில் சூஸ் பண்ணி கோல்டு எப்படி சேவ் பண்ணுவீங்களோ அதே மாதிரி சேவ் பண்ணிவிட்டு யூபிஐயில் பேமெண்ட் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு ரிடம்ஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். தங்கமயில் ஷோரூம் விசிட் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் எங்கே இருந்துச்சுனாலும் நேராக போய் உங்களோட ஸ்கீமோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக கொடுத்துட்டு உங்கள் ஜுவல்லரி என்ன வேணுமோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு ஸ்கீமை க்ளோஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆன்லைனில் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு சில ப்ராசஸ் இருக்குது, அதை நான் அடுத்தடுத்து வரும்போது சொல்கிறேன் உங்களுக்கு. ஃப்யூச்சர் அண்ட் பெனிஃபிட்ஸ் பற்றி பார்ப்போம். நேராக நம்ம போய் ஜுவல்ஸ் வாங்கும்போது மொத்தமாக அமௌண்ட் கொடுத்து வாங்குற மாரி இருக்கும். இது வந்து கோல்டு சீட் மாரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சில்வரை சேவ் பண்ணி அதை போய் மொத்தமாக வாங்கிக்கிறதுனால யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 100 ருபீஸ்லேருந்து நம்ம எவ்வளோ வேணுமோ ஒரு நாளைக்கு எத்தனை டைம் வேணாலும் சேவ் பண்ணிக்க முடியும். எவ்வளோ டைம் வேணாலும் ஒரு நாள் சேவ் பண்ணலாம். அப்புறம் ஸ்கீம் பீரியட்னு பார்த்தீங்கன்னா 330 நாள். 330 நாளில் தான் மெச்சூரிட்டி ஆகும். 30 டேஸ் வந்து நம்ம மெச்சூரிட்டி வெயிட்டிங் பீரியடு. ஸோ அந்த 330 நாள் முடிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம பர்ச்சேஸ் பண்ண முடியும். அடுத்து ஃப்யூச்சர் பெனிஃபிட்ஸ் பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு 1 டேலேருந்து 75 டேஸ் வந்து 5% வந்து நமக்கு பெனிஃபிட் கிடைக்கும். அடுத்து 76லேருந்து 150 வரைக்கும் 3.75% வந்து பெனிஃபிட் உண்டு. 51லேருந்து 225 வரைக்கும் 2% பெனிஃபிட்டு. 226லேருந்து 300 டேஸ் வரைக்கும் 0.75%. ஃபஸ்ட்டு 30 டேஸ் வந்து ஒரு பெனிஃபிட்ஸும் கிடையாது, அது வந்து வெயிட்டிங் பீரியட். ரிடம்ஷன் பற்றி பார்க்கலாம். எந்த ஷோரூமில் வேணாலும் வாங்கிக்கலாம். கொலுசு, மெட்டி, கொடி, தண்டை, வெள்ளி பொருட்கள், காயின்ஸ் எது வேணாலும் வாங்கிக்கலாம். ஆனால் வியூ, ஜால்ரா, புன்னகை, லட்சணம் போன்ற சில பொருட்கள் வாங்கும்போது சில்வர் வெயிட்டில் இல்லாமல் அவங்க எவ்வளோ கட்டியிருக்காங்களோ அந்த அமௌண்ட்டுக்கு தான் வந்து நம்ம ரிடம்ஷன் பண்ண முடியும். டேஸ் லாக்கிங் பீரியடுங்கிறனால அந்த நேரத்தில் நம்ம ரிடம்ஷன் பண்ண முடியாது. 330 டேஸ் வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஆன்லைனில் வேணாலும் ரிடம்ஷன் பண்ணலாம். ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து shopthangamayil.com அப்படிங்கிற இமெயிலுக்கு வந்து ரிடம்ஷன் ரெக்வெஸ்ட்டும் ஃபார்மும் வந்து இமெயில் பண்ணணும். அப்புறம் நம்மளோட ஒரிஜினல் ஐடி கார்டு ஏதாச்சும் ஓட்டர் ஐடி, ஆதார் கார்டு இல்லை பேன் கார்டு, டிரைவிங் லைசன்ஸ் மாரி அவங்களுக்கு ப்ரூஃப் அனுப்பணும். அப்புறம் நம்ம ஆன்லைனில் ஷாப்பிங் பண்ணோம்னா நம்ம தான் அதுக்கான சார்ஜும் கொடுக்கணும். அது மட்டும் இல்லைங்க, நமக்கு வந்து பெனிஃபிட்ஸ் வந்து 330 நாள் முடிஞ்சால் மட்டும்தான் கிடைக்கும். இல்லைன்னா அந்த பெனிஃபிட்ஸ் அமௌண்ட் வந்து கிடைக்காது. எக்ஸ்ட்ரா கிராம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா அதுக்கு அன்னைக்கு மார்க்கெட் ரேட்டு எவ்வளவோ அந்த அமௌண்ட்டு வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி கொடுக்கணும். இப்போ நம்ம சேர்த்த சில்வருக்கு வேஸ்டேஜ், ஸ்டோன் வெயிட்டு எல்லாமே நம்ம தான் கொடுக்கணும். இம்பார்ட்டன்ட் தான் என்னென்னா 35 டேஸ்க்குள்ளே நம்ம வந்து ரிடக்ஷன் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற மாரி சொல்லியிருக்காங்க. வேறு ஏதாச்சும் டீட்டெயில்ஸ் வேணும்னா தங்கமயில் ஜுவல்லர்ஸுக்கு கால் பண்ணி கேட்டுட்டு சேர்ந்துக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.